வணக்கம், என் பெயர் சண்முகப்ரியா. நான் MA MBA படிச்சிருக்கேன். ஸோ ஆரம்ப காலத்துல, அதாவது சின்ன வயசுல எனக்கு ஸ்போர்ட்ஸ் பத்தின ஒரு அவேர்னஸ் ஐடியாவே கிடையாது. நான் எந்த ஸ்போர்ட்ஸ்லையும் பெருசா போய் இன்வால்வ் ஆனதே கிடையாது. ஸோ எனக்கு திருமணம் ஆன பின்ன என்னோட மகனை வந்து நான் ஆர்ச்சரி கிளாஸ்ல சேர்த்தேன். ஸோ வில்வித்தை கிளாஸ்ல சேர்த்தேன். ஸோ அப்போ அவனோட சேர்ந்து அந்த அவனை கூட்டிட்டு போய் விட்டுட்டு வர டைம் இருக்கும் இல்லையா, கூட்டிட்டு போய் விட்டுட்டு திரும்ப கூட்டிட்டு வருவேன். ஸோ அந்த டைம்ல அங்க வெயிட் பண்ற டைம்ல சரி நம்மளும் அவனோட கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில நாள் ஆர்ச்சரி கத்துக்க ஆரம்பிச்சேன். ஸோ ஆர்ச்சரி மாஸ்டர் பார்த்தீங்கன்னா திருலோக் மாஸ்டர் அப்படின்னு மாஸ்டர். ஸோ அது கத்துட்டு அதுல ஆர்வம் வந்து அதுலயே ஒரு மலைப்பட்டுன்ற மலையில 101 அடி மலையில ஏறி நானும் என் மகனும் அவனை மோட்டிவேட் பண்ற விதமா, பிளஸ் சில்ட்ரன் மோட்டிவேட் பண்ற விதமா வேர்ல்ட் என்விரான்மெண்ட் டே அப்படின்ற டேட்ல நாங்க ஒரு சாதனை பண்ணோம். 101 அடி மலை அடியில ஏறிட்டு, மலை உயரத்துல ஏறிட்டு அங்கிருந்து ஆர்ச்சரி பண்ற மாதிரி. அதுவும் எப்படின்னா நின்னுட்டு இல்லை, அந்த மலையினுடைய உச்சியில் சாய்ந்தவாறு, அதாவது விழாற பொசிஷன்ல 45 டிகிரி கோணத்தில் அந்த ரெக்கார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த அம்புகளை எய்தி 101 அம்புகளை எய்தி கயிறின் மூலமாக, ராப்பல்லிங் சொல்லுவாங்க, கயிறின் மூலமாக கீழே இறங்கி அந்த சாதனையை பண்ணோம். அதுக்கப்புறம் அகைன் என்னோட சன்னை வந்து சிலம்பம் கிளாஸ் போயிட்டு இருந்தான். இதுக்கு நடுவுல வந்து எனக்கு கேசவன் ஆசான் அறிமுகமானாங்க. ஸோ நான் நினைச்சேன் சிலம்பம்ன்றது வந்து சின்ன வயசுல இருந்து கத்துக்கிட்டாதான் சின்ன பசங்க கத்துக்கிற விளையாட்டு அப்படின்னு நினைச்சேன். ஃபர்ஸ்ட் சின்ன பசங்க தான் கத்துப்பாங்க, பிளஸ் இந்த வயசுல வந்து சொல்லியும் தர மாட்டாங்க, பிளஸ் நம்மளும் கத்துக்க முடியாது அப்படின்ற ஒரு தாட் இருந்தது. பட் சிலம்பம் கிளாஸ் பெரியவங்களுக்கு யார் வேணா கத்துக்கலாம் அப்படின்ற ஒரு செய்தி எனக்கு கேட்டது. அந்த செய்தி கேட்ட உடனே சரி ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த கிளாஸ் ஜாயின் பண்ணேன். கிளாஸ் ஜாயின் பண்ணோன்னு எனக்கு ரொம்ப அருமையான ஒரு குரு கிடைச்சிருக்காங்க, அருண் கேசவன் ஆசான், ஜே ஈசன் அவர்கள். அவர்கள் வந்து பயங்கரமா மோட்டிவேட் பண்ணுவாங்க. என்ன மட்டும் இல்ல, அவரை சுத்தி இருக்கவங்க எல்லாரையும் அவர் வந்து ஒருத்தர் கூட மட்டமா பேசி நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லை. ஸோ அப்ப அவர் வந்து நீங்க உனக்கு சிலம்பம் வரும், நீ கிளாஸ் எடுப்பமா அப்படின்னு சொன்னார். எப்ப கத்துக்கிற புதுசுல கிளாஸ் எடுப்ப, நீ எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அந்த ஒரு வார்த்தையை மட்டும்தான் நான் நம்பினேன். எனக்கு சிலம்பம் வருமா வராதா, கத்துக்கலாமா கத்துக்க முடியாதா, இந்த எல்லா கொஸ்டின்ஸையும் தள்ளி வச்சுட்டு என்னோட குரு சொன்ன அந்த ஒரு வார்த்தையை மட்டும் நம்பினேன். அதனுடைய பலனை அவர்கிட்டயே சிலம்பம் கத்துக்கிட்டு இப்ப நான் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன். ஸோ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துல நம்பிக்கை இருந்தா சாதிக்கலாம் சாதிக்கலாம் சொல்லுவாங்களா, அது நான் உணர்ந்திருக்கேன். என்னோட வாழ்க்கையில நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன், நிறைய அவமானங்கள் சந்திச்சிட்டு இருக்கேன். சந்திச்சாலும் ஒரு காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆகி சாகலான்ற முடிவுக்கு கூட போயிருக்கேன். பட் அப்போ எனக்கு தோன்ற விஷயம் என்ன அப்படின்னா, சரி சாகலாம், ரெண்டு ஆப்ஷன் இருக்கு நம்ம வாழ்க்கையில. ஒண்ணு சாகிறதுன்னு முடிவு எடுத்தாச்சு, அப்புறம் இன்னொரு ஆப்ஷன் இருக்கு, சரி வாழ்ந்துதான் பார்க்கலாமே அப்படின்ற இன்னொரு ஆப்ஷனும் இருக்கு. ஸோ நான் என்ன பண்ணேன், சரி நம்ம சாகணும் டிசைட் பண்றோம், அதை வந்து கொஞ்சம் தள்ளி போடலாம், இந்த டிசிஷன் எடுக்கணும், நல்ல டிசிஷன்னா உடனே எடுக்கலாம், இது தப்பான டிசிஷனா இருக்குல்ல, இதை தள்ளி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், வாழ்ந்துதான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த ஸ்ட்ரெஸ் கம்மியா இருக்கிறதுக்கு ஒரு யோகா கிளாஸ் போனேன். வாழ்க வளமுடன் அப்படிங்கிற யோகா கிளாஸ் அறக்கட்டளையில யோகா கிளாஸ் போனேன். அப்போ ஒரு வாரத்துல எனக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன மாதிரி தெரிஞ்சது. இதையும் தாண்டி நம் கவலைகள், பிரச்சனைகள், அவமானங்கள் இதையும் தாண்டின உலகம் தெரிஞ்சது. சின்ன கல்லை வந்து நம்ம கிட்டக்க வச்சு பார்த்தா பெருசா தெரியும், அதே தூரத்துக்கு பார்த்தா it will be a minute particle, right? அது மாதிரி எனக்கு வந்து இதை தாண்டின பல விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சது. ஸோ அருண் கேசவன் ஆசான் மூலமா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்தது. இப்போ வந்து நான் Tamilnadu silambam peravai யில துணை பொதுச் செயலாளரா இருக்கேன். ஸோ அதுக்கும் ஆசான் தான் காரணம். என்னால முடிஞ்ச சப்போர்ட் நான் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் உயிருள்ள வரை என்னோட குருவிற்கும் சிலம்பத்திற்கும் பாடுபடுவேன்.